அனைவருக்கும் வணக்கம். Aathirai Tamil சேனலில் அடுத்தது பாருங்கள், பத்துப்பாட்டு நூல்களும் ஆசிரியர் பெயர்களும். திருமுருகாற்றுப்படை நக்கீரர். திருமுருகாற்றுப்படை வந்து புலவராற்றுப்படைன்னு சொல்லுவாங்க, வேறு பேர் வந்து புலவராற்றுப்படை. அடுத்தது பொருணராற்றுப்படை முடத்தமா கண்ணியார். மூணாவது வந்து சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார். பெரும்பாணாற்றுப்படை நாலாவது வந்து உருத்திரங்கண்ணனார். ஐந்தாவது வந்து மலைபடுகடாம்னு வரணும். நான் வந்து அதனுடைய வேறு பேர் கூத்தராற்றுப்படைன்னு எழுதிட்டேன். அப்போ மலைபடுகடாம் கூத்தராற்றுப்படை ரெண்டும் ஒன்று தான். பெருங்கௌசிகனார். குறிஞ்சிப்பாட்டு கபிலர். ஏழாவது வந்து முல்லைப்பாட்டு நப்பூதனார். முல்லைப்பாட்டுக்கு வந்து வேறு பேர் வந்து நெஞ்சாற்றுப்படைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது பட்டினப்பாலை கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலையும் பெரும்பாணாற்றுப்படையும் எழுதிய ஆசிரியர்கள் ஒருவர் தான், உருத்திரங்கண்ணனார் தான். ஒன்பதாவது வந்து நெடுநல்வாடை நக்கீரர். நெடுநல்வாடையும் திருமுருகாற்றுப்படையும் எழுதிய ஆசிரியர் ஒருத்தரே தான், நக்கீரர். அடுத்து வந்து பத்தாவது வந்து மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்னா பாருங்கள், திருமுருகன் என்பவன் பொறுமையாக சிறு அதாவது சிரமப்பட்டு பெரும்பாடுபட்டு பெருமலையை கடக்கிறான். மலையில் குறிஞ்சி பூவும் முல்லைப்பூவும் பறித்து பட்டணத்துக்கு வராங்க. பட்டணத்துக்கு வந்துட்டு அங்கே நெடுந்தூர் நடந்து மதுரை வந்து சென்றடைகிறாங்க. திருமுருகன் என்பவன் வந்து பொறுமையாக சிரமப்பட்டு பெருமலையை பெருமலையெல்லாம் கடந்து மலைக்கு வந்து மலையில் குறிஞ்சி பூவும் முல்லைப்பூவும் பறித்து பட்டணத்துக்கு வந்து இருக்கிறாங்க. பட்டணத்தில் தங்கிட்டு நெடுந்தூரம் நடந்து மதுரை வந்து சென்றடைகிறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.